ஒன்னாவது வசனம். முப்பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்னாவது வசனம். என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் என்றேன். எழுதிட்டீங்களா வசனம்? பக்கம் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு. எதுதூன் இடத்தில் ஒப்புவித்த தாவீதின் சங்கீதம். என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் என்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு, நாவினால் என்ன பாவம் செய்ய முடியும்? நாவில் என்ன பாவம் செய்ய முடியும்? நாவு என்ன எதுக்கு யூஸ் பண்ணுது? பேசுறதுக்கு. பேசும்போது பாவம் பாவம் செய்யறதுனாக்க என்ன? பாவ வார்த்தையை பேசினா நாவு பாவம் செய்யுது. நன்மை தீமை வார்த்தை பேசுறது, சாகடிக்கிற வார்த்தை. அப்போ நாவினால் பாவம் செய்யாதபடினா ஜீவ வார்த்தையை பேசுறோம் நாவல. அப்போதான் என்ன பண்ணல, ஜீவ வார்த்தையை பேசினா துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் என்றேன். கடிவாளம் போட்டு அடக்கி வைக்கிறது. நன்மை தீமை வார்த்தை பேச மாட்டேன், ஜீவ வார்த்தை தான் பேசுவேன். அதனால துன்மார்க்கன் என்ன பண்ண முடியாது, இந்த தாவீதை ஜெயிக்க முடியாது. படிக்க அந்த வசனத்தை, சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்னு. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு, அண்டர்லைன் the word. நாவினால் பாவம் செய்தது வார்த்தை, எல்லாம் வார்த்தை தான். ஆகாது, போகாது, விலகாது, முடியாது, உன்னால முடியாதுப்பா. உள்ள பிசாசு இருக்கிறான், அவன் எதையும் முடிய வைக்க மாட்டான். உள்ள இயேசு தான் எதையும் முடிய வைப்பார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்றான் பவுலு. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்போ பலவீனப்படுத்துகிற சாத்தானாலே எதையும் செய்ய முடியல, அழிப்பு வேலை தான் செய்ய முடியுது. கேட்டப்பா, பிசாசு திருடான் கொன்றான் அழிக்கிறான். அப்போ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, எப்படி கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் கிறிஸ்துவ தேவன் தனக்கு தேவ நீதி உயிர்த்து என் நாவு நாள்தோறும் உமது நீதியும் உமது துதியும் சொல்லிக்கொண்டே இருக்குமா அவன் நாவுல. தாவீது சொல்ற, கர்த்தரை நான் எக்காலத்திலும் அவர் துதி என் வா எப்போது என் வாயில் இருக்கும். அந்த துதி, அந்த சோத்திரம், உமது நீதி, உமது பிரமாணம், உமது வழிகள், உமது சத்தியம், எல்லாம் தேவ வார்த்தை.
ஜீவ வார்த்தை, தேவ நீதி, உயிர்த்தெழுதல், பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன். தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேச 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 தேவதூதர்கள்லாம் அந்த வார்த்தையை எடுத்து போய் அந்தந்த காரியங்களை செய்கிறாங்க. பாவ வார்த்தையை பேசினா பிசாசு தூதர்கள், பாதாள தூதர்கள் நீ பேசுற மாதிரியே காரியங்களை செய்வாங்க. நன்மை தீமை அறியத்தக்க வார்த்தையை பேசினா சாகடிக்கிற காரியம் செய்வாங்க, செய்ய மாட்டாங்களா? நன்மை தீமை அறியத்தக்க கனியை புஷிக்கும் நாளில ஆ நன்மை வார்த்தை தீமை வார்த்தை, நல்ல கா நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தையா? நன்மை தீமை, நன்மார்க்கம் துன்மார்க்கம், சுய நீதி அநீதி. இயேசு ஜீவ வார்த்தை. அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவம் எல்லாம் நன்மைக்கு ஏதுவான ஜீவனுக்கு ஏதுவான காரியங்கள். அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு பேச பேச நாவினால் பாவம் செய்யல, தேவ நீதி செய்யற. என் நாவு நாள்தோறும் உமது நீதியையும் உமது துதியையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். நமதுன்னு வந்தாவே நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை. நம்ம காரியத்தையே பேசிட்டு இருக்கக்கூடாது. நாடு சொல்லி ஐயா, ஊர் செல்லி இல்லையா, அரசியல்வாதி இப்படி பட்டார் ஐயா, அங்கே பஞ்சம் வந்துச்சு ஐயா, அங்கே அங்கே பிரச்சனை வந்துச்சு, இதெல்லாம் பிசாசினால் வந்த காரியங்கள். இதை பேச பேச நாவினால் பாவம் செய்கிறார். எடுங்க சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்று. என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து. என்ன வழி? இயேசுவே வழி. இயேசு வழியை விட்டுட்டா பொல்லாத வழி, பொல்லாத வழி போய் பிச்சிடுவேன். பொல்லாத வழி, பொல்லாத வழி, அதான் பிசாசு வழி. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானே என்று வேறொன்று குறை. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றாரு. அப்போ ஜீவ வழியில் வரணும், ஜீவ வார்த்தையை பேசணும், தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல பேசணும். உன் பேர் சொல்லி தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேசினா அவருடைய நீதியை அவருடைய துதியை பேசுற. அப்போ நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு. படிங்க சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒண்ணு.
என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளைக் காத்து, துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்குமட்டும் என் வாயைக் கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன் என்றேன்.
ஆ துன்மார்கன், துன்மார்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் இருக்கிறான். துன்மார்கன் இந்த உலகத்தின் அதிபதி உனக்கு முன்பாக இருக்க மட்டும் நாவினால் பாவம் செய்யக்கூடாது. என்ன பாவம் செய்வாங்க நாவில? நாவில் என்ன பண்ணுவாங்க? பேசுறது. வந்தவளே போனவளே ஆகாதவளே, ஆகாது போகாது விளங்காது உருப்படாது, இதெல்லாம் பாவம். நன்மை தீமை வார்த்தை.
நன்மை தீமை வார்த்தை சாகடிக்கிற வார்த்தை. அந்த நாவில பாவம் செய்யாதபடி நீதியை பேசுற, ஜீவ வார்த்தையை பேசணும் நாவில. முடியும். எப்படி முடியும்? கிறிஸ்துவ தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு அதனால முடியும்னு சொல்லலாம். சில பேர் முடியும்னுவாங்க, உள்ள பார்த்தா அது எப்படிங்க முடியும்? நான் போய் அமெரிக்காவில் போய் ஒரு பெரிய பங்களாவில் போய் வாங்கி நான் போய் செட்டில் ஆக முடியுமான்னு? அதெல்லாம் முடியிருக்க தாமஸ், நீ நான் சொல்ற தாமஸ், ஏய் என்னால் முடியாதுப்பா, இயேசுவால் முடியுமா முடியாதா? அந்த இயேசு என்ன பண்ணணும் அமெரிக்காக்காரனுக்கு? அமெரிக்காக்காரனுக்கு இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பாவியினுடைய ஆஸ்தி. அமெரிக்காவில் இருக்கிறவன் யாருப்பா? ஆதாம் வழியா பிறந்தவன் தானே. அமெரிக்காவில் இருக்கிற அம்மா வயித்துல ஆதாம் வழியா தானே பிறந்தான். அவனுக்கு பரலோக ராஜ்யத்தை பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழுவதுக்கு குத்தினா அவன் ஆஸ்தியெல்லாம் யாருக்கு? பாவியினுடைய ஆஸ்தி நீதிமானுக்கு. தேவ நீதிமான் யாரு? கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. அப்போ எது என்ன சொல்ல வரேன்னா, தேவனால எல்லாமே முடியும். அந்த தேவன் ஜீவனா இருக்கிறாரு, அவர் தேவ நீதி உயிர்த்தெழுதலா இருக்கிறாரு. அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தினாதான் நீ நாவினால் பாவம் செய்யல. முடியாது முடியாது, நான்லாம் அங்கெல்லாம் போக முடியுமா, நான்லாம் பெரிய ஆளாக முடியுமா அப்படின்னு சொல்ல. அது பிசாசு வார்த்தை, ஏதோ பரிதாபப்படாத அப்படி பேசுறவங்கள பார்த்து பாவ வார்த்தை பேசுறாங்க. அப்பா உன்னால முடியாதுப்பா, பாவம் செய்து தேவ மகிமை எதுவும் முடியாது, பிசாசு வேலை தான் முடியும் அவனால. கிறிஸ்து உனக்குள்ள இருந்தால் என்னை பலப்படுத்துற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன். அந்த கிறிஸ்துவ கொடுப்பியான்றதான் இப்ப கேள்வி. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுப்பியா? பசுத்தாய் தேவதூரால் எல்லாமே முடியும். ஒருவேளை டக்குன்னு முடியல கூட நல்லா மெச்சூர்ட் ஆகணும். ஜோயே லைஃப் ஜீவ வார்த்தையில காட் கைண்ட் ஆஃப் லைஃப் நல்லா மெச்சூர்ட் ஆகணும். அன்புல, மன்னிப்புல, இரக்கத்துல, தேவநீதியில, உயிர்த்ததுல, ஆசீர்வாத ஐஸ்வர்யத்துல மெச்சூர்ட் ஆக மெச்சூர்ட் ஆக தேவனால் கூடாத காரியம். அதே வசனம் சொல்லுது, உன்னால் கூட உனக்குள்ள தேவனுக்கு உன்னால் கூடாத காரியம் ஒண்ணுமில்லை சொல்லப்படுது. இப்ப பிசாசால எல்லா அழிவு வேலையும் செய்ய முடியுது. அதே பிசாசு உனக்குள்ள இருந்தா உன்னை வச்சு எல்லாத்தையும் அழிவு வேலை செய்யறானா இல்லையா? அதே போல தேவனால் எல்லா காரியம் முடியுது. அதே தேவன் உனக்குள்ளே இருந்தா தேவனால் செய்கிற காரியத்தால நீயும் செய்யலாம். அதான் அதனுடைய அர்த்தம். இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள். ஆமா, உள்ள பிசாசு வச்சுக்கிட்டு எல்லா அழிவு வேலையும் செய்யறானா இல்லையா? மனுஷன் கொலையும் பண்ணிடுறான், கட்சியில தற்கொலையும் பண்ணிக்கிறானா இல்லையா? ரெண்டும் செய்யறான் பாரு. எவனையும் அழிச்சுக்கிறான், கொலையும் பண்றான். உள்ள பிசாசு, உங்கள் பிசாசும் ஆதி உள்ள மனுஷன் கொலை பாதுகாக்கிறான், கொலை செய்து முடியுது. இயேசு மரித்தோர உயிரோடு எழுப்புறார்.
உயிரோட எழுப்பலாம். நீங்க ஏன் சொன்னாரு, வியாதியஸ்தரை சுஸ்தமாக்குங்க, பிசாசுகளை துரத்துங்கள், தரித்திர சுவிசேஷ பிரசங்கம், மரித்தோரை எழுப்புங்கள்ன்றார். ஏன் சொன்னார் அதை? உள்ள நான் இருக்க வா உயிர்த்தெழும் ஜீவன் இருக்கிறேன், அதனால என்ன பண்ண மரித்தோர் கூட எழுப்பிட்டார். ஆனா அது யாரும் யூஸ் பண்றது கிடையாது. பிசாசு உள்ள நமக்குள்ள இருக்கிற பிசாசு பாவத்தை மரணத்தை கொண்டு வந்து சாகச்சிடறான். இயேசு நமக்குள்ள தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அந்த தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுத்தா பாவம் டு மரணம் நிவர்த்தி ஆகி பசுத்தாய் வந்து உயிர்த்தெழும் உண்டா. எப்படி மரணம் வருது? பாவத்தையும் மரணத்தையும் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுதா மரணம் வருது. பரிகாரம் தேவ நீதி டு உயிர்த்தெழ பிதாக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா பாவம் நிவர்த்தி ஆகி பசுத்தாய் வந்து அங்க எல்லாம் அதான் கையை தட்டு அல்லேலூயா. அப்போ என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. கிறிஸ்துவினாலதான். கிறிஸ்து விட்டுட்ட ஏதே தோட்ட ஜீவ விஷயத்துக்கு விட்டதுமே நன்மை தீமை கண்ணீர் எல்லாம் அழிவுல தான் நடக்குது. அதனால்தான் சங்கீதம் முப்பத்தி ஒன்பதுல என் என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து காத்து கொள்ளணும். கிறிஸ்துக்குள்ளேயே காத்து கொள்ளணும். பிசாசு என்ன பண்ணா நன்மை தீமையிலே ஒண்ணு வச்சுட்டு இருப்பான். அதை விட்டு போவாத போவாத, இந்த தாமஸ் டீச்சிங் பண்ணி நடக்காத, அந்த ஜீவ வச்சு கட்டி பக்கம் போ. பிசாசை தான் ஏவாளுங்க, எங்கிட்டே வந்துரு எங்கிட்டே வந்துரு, நன்மை தீமை வட்டத்திலே இரு, அந்த தேவன் தன உலகத்துக்கு நீ சபிக்க உலகத்துக்கு சாப்புமாறு, குடும்பத்துக்கு சாப்புமாறு, உங்க அப்பா அம்மாவுக்கு குடும்பத்துக்கு சமுதாயம் எல்லாம் உன்னை விட்டு பூமி சபிக்கப்படும் முள்ளுக்கும் முள்ளு இதுவே சொல்லிட்டு இருப்பான். போடா பிசாசு. ஏசு ஜீவ வித்தத்துக்கு தேவ நீதி வித்த பரலோக ராஜ்யம். இயேசு உலகத்துக்கு ஒளியா இருப்ப பூமிக்கே உப்புன்னு சொல்லிக்கிறாரு. அந்த ஜீவவார்த்தையை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் பேச போறேன். ஒரு நாள் பட்டு ஒரு ஒரு வேளை பட்டு பட்டு நடக்கலாம் கூட நல்லா அதுல மெச்சூர் ஆக போறேன். நீ நன்மை தீமையில யுகா யுகமா தலைமுறை தலைமுறை சுய நீதி அநீதி கண்கிச்சா வந்து அப்படி ஊறி போட்டுக்குது. அதனால நீ ஐக்கிற கொல்ற திருற. இயேசு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவோ அது பரிபூர்ணப்பட வந்துக்கிறான்னு சொல்லி வம்புக்குனே ஜீவ விஷத்துக்கனே புசிக்கணும். வம்புக்குனே தேவ நீதி உதவி தேவன் தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கணும். ஏன்னா வம்புக்குனே பிசாசு சுயநீதி அநீதி பிரச்சனையை போராட்டம் நம்ம மூலமா மற்றவங்க நமக்கும் கொடுக்குறான், மற்றவங்களுக்கும் கொடுக்குறான். அதுபோல வம்புக்குனே உங்களுக்கு சபிக்குள்ள ஆஸ்வதி, பகைக்குக்கு நன்மை செய், சத்துக்களை ஜெபம் பண்ணு, நல்ல வேலை செய்யற பிசாசை தோத்துற. இயேசு வம்புக்குன்னே தான் செய்யறாரு. இயேசு கோவம் தான் என்ன ஆகும்? என்ன உலகமே பஸ்மம் ஆயிட்டு இருக்கும் சிலுவையில. ஆனா மனசை மாத்திட்டேன்னா அவனை பிதாவே இவர்களுக்கு ஆமா மன்னிப்பு எப்படி வரும்? ஜீவ சர ஜீவரத்தை கொடுத்தா தான் வரும். அந்த பாவிகளுக்கு அக்கிரமங்கள் கொடுக்குறாரு பாரு. பிதாவே இவர்கள் ஆவி ஒப்பித்து ஜீவனை விடுறாரு. ஈட்டியால் குத்துற ரோமர் காரி துப்புறாங்க. மனதை மாத்திக்கிட்டு அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்துக்கு வெளியே அதை வந்து கொடுக்குறாரு. மன்னிச்சு ஆண்டவரே இவங்களெல்லாம் தெரியாம செய்யறாங்க, அவங்க நன்மை தீவுல பிறந்திருக்கிறாங்க, அதனால ஈட்டி எடுத்து குத்துறாங்க, என்ன சிலுவையில் அணைக்கிறாங்க, அவங்களுக்கு ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம் கொடுக்குறாங்க. அவங்க பேரு தேவன் தர உலக குத்தாரு பாருங்க.
யாருக்கு மூன்றாம் நாள் விடுறது? இயேசுக்கு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இயேசுவை மாதிரி ஃபாலோ பண்ணாத நம்ம பாவ சாபம் மறந்து பாதாளத்தை விட்டு பரலோகத்துக்கு போக முடியாது. அப்போ முதல்ல நீங்க உலகத்தை மன்னிச்சு உலகத்தை ஆசீர்வாதம், முதல் ஆசீர்வாதம் உங்களுக்கு, அதுக்கப்புறமா தான் மற்றவங்களுக்கு போவோம். அதனால்தான் கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. பர்டிகுலர் பர்சன் ரட்சிக்க ஆசீர்வதிக்கப்படானோ இல்லை, நீங்க முதலாவது ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அப்படிதான் மூன்றாம் நாள் முதல்ல இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டார். பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ம- பாதாளத்திலிருந்து ஏது வந்து பிசாந்தலி நசி வாழ பூமியை கொள்ளை கொள்ளை கொண்டு பரலோகரா இந்த பூமி பரலோகத்துக்கு போய் சேர்ந்தார். கையை தட்டு அல்லேலூயா. அதனால சங்கீதம் முப்பத்தி ஒன்பதுல என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்க மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன். கடிவாளம் போட்டு அடக்கி வைப்பானா? என்ன வார்த்தை? நன்மை தீமை வார்த்தை பேச கடிவாளம். குதிரைக்கு கடிவாளம் போட்டு என்ன பண்ற? அடக்குறாங்க பாரு நாவை. அந்த மாதிரி நன்மை தீமை பேச மாட்டேன், ஜீவ வார்த்தை பேசு. எவ்வளவு ஒன்னா பேசுவேன். இயேசு சுவாமிட்ட வாக்கு தத்தங்கள நல்லதா கெட்டதா? அதனாலதான் தாவீது வர வர விருத்தி அடைஞ்சான். நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஜீவ வார்த்தை கடிவாளம் போட்டு அடிக்கிறது, நன்மை தீமை வார்த்தை தாராளமா பேசுது. ஆகாதுல போகாதுல வந்தவள போனவளே சனியிலே நாங்க தான்ப்பா, அது தாராளமா வருது. அதனால நாவினால் பாவம் செய்து பிசாசு திருறது கொள்றது ஐக்கியமாவே இருக்குது. அதனால தான் சொல்றான் தாவீது, கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதி எப்போதும் வாய் என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியை சொல்லிக்கொண்டு ஒரு கட்டுப்பாடோடு கூட இருக்கிறான். அவன் தான் சொல்றான் சங்கீதம் முப்பத்தி ஒன்பது தாவீது சங்கீதம், நான் என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு என் நான் என் வழிகளை காத்து காத்து கொள்றான், வாழ காத்து கொள்றான். அப்போ வாயில ஜீவ வார்த்தையை தேவ நீதி துவித்தல் கிறிஸ்து தேவநீதி தேவனுக்கு தனக்கு உலக போறதுல வர்றதுல எல்லாம் பேச்சு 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 மாபெரும் ஆடு மேய்க்கிற ஒரு ராஜாவாயிட்டான். அவனுக்கு விரோதமா உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதம் வாயில கோலியாத்து நீயோ நீதி கர்த்தருடைய நாமத்தினால தான் போறான். கர்த்தருடைய நாமம் தேவ நீதி உயிர்த்தெழுதல் பாவ மன்னிப்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் அஹ், ஜீவ விருட்சத்துக்கு நீ அந்த ஜீவன தேவ நீதிக்கு உயிர்த்தெழுதல் பிதாகுமார் ஆதாம் சொல்ல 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 பிசாசெல்லாம் ஓட தேவதூர்களெல்லாம் வர மாபெரும் மன்னன் ஆயிட்டான், ராஜாவாயிட்டான். ஆடு மேய்க்கிறோம் ராஜாவாயிட்டான்னு படிக்கிறோம். அதே நன்மை தீமை பேசி ஆடு மேய்ச்சின்னு ஒரே சுய நீதி அநீதி பேசியிருந்தானா ஆடு மேய்ச்சிட்டே இருந்திருப்பான் கட்சி வெளியும். சாதாரணமாக போட்டு ஒரு வாழ்க்கை. அதாவது உங்க வாழ்க்கை ஆடு மேய்க்கிறா சாதாரண லைஃப், ஆதாமுக்குள்ள பிறந்த வாழ்க்கை. சாதாரணமா ஆ, பாத்திரம் ஜெயிச்சுக்கின்னு வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு கடை வச்சுக்கின்னு டைலர் கடை வச்சுக்கின்னு ஆ, எல்லாம் நல்ல வேலை தான். ஆனால் டைலர் கடையிலே வாழ்க்கை முடிஞ்சிடும், நர்ஸ் வேலையிலே முடிஞ்சிடும். சில பேர் அது கூட இல்லை, வீட்டு வேலை தான் செய்வாங்க. சாதாரணமாகவே கூட வாழ்க்கை. ஆடு மேய்க்கிற சாதாரண தாவீது பெரிய ராஜாவானா என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்துல அவர் துதியை போதும் துதி தோத்திரம் ஆராதனை ஜெபம் கிறிஸ்து கர்த்த காரியங்கள் தேவ நீதி துவித்ததல் இந்த தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு பேசும்படி வாழ விரிவா தருகிறான். நன்மை தீமை காரியத்தை சுயநீதி அநீதி வாழை கடிவாள் தான் கட்டிக்கிறான். எதை கட்டணும் எதை கட்ட வைக்கணும் பார்க்கணும். நன்மை தீமை வார்த்தை கடிவாள் தான் கட்டணும். ஜீவ வார்த்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெறித்தனமா பேசும்போது வாழ்க்கையில் அதிசயம் நான் தேவதூர்களாக பணிவிடை செய்வாங்க. நம்ம என்ன பண்ண ஜீவ வார்த்தை பேசுறதில்லை, சபிக்கிறோம். அது பகை கிறிஸ்துவ தேவன் உங்களுக்கு அதை போட்டு நல்லா வாழ்க்கை கட்டிட்டு நன்மை தீமை சுயநீதி பிசாசு வார்த்தை பேச ஆரம்பிச்சா வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனை. திருடம் திருடமும் கொள்ள வாழ்க்கை வருகிறான் என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக. ஜீவ வார்த்தை ஜீவ சரீரம் உண்டாக வந்தாராம். அது சிலுவையில ஜீவ வார்த்தை தேவ நீட்டு இயேசு அவனை வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாள்லாம் கூட இடைவிடாம கூட ஜெபம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை ஏற்றுட்டாங்களாம். ஏதேன் தோட்டத்துல என்னையா பாவம்? தேவ வார்த்தையை மீறி ஜீவ விருட்ச கனி விட்டுட்டு நன்மை தீமை கனியை சாப்பிட்டு சாகவே செத்துட்டாங்க. நன்மை வார்த்தை தீமை வார்த்தை, நன்மாகும் துன்மாகும், சுயநீதி அநீதி, அதை விரிவா பேசுறது காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பேச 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 அந்த வார்த்தை கேட்டு கேட்டு பிசாசு திருடுறான், கொள்றான், அழிச்சிட்டே இருக்கிறான். இயேசுவரா நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ வார்த்தையே கொடுக்கிறார். தேவன் தனக்கு ஆதாம் தேவ நீதி உயிர்த்தல் கொடுக்கிறார். பாவம் மரணம் ஓடி போயிடுது. பசுத்த இனி பாவம் செய்யாதே, நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவனில் வார்த்தையில் நிலைத்திருந்தால் ஒருவனில் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்த ஜீவ வார்த்தை தேவ நீதி உயிர்த்தல் தேவன் தனக்கு ஆதாம் ஒவ்வொரு இருபத்தி வார்த்தை வருஷத்தை முன்னூத்தி அறுபத்தி நாலு நிலைத்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான சந்தோஷம், பரலோக கனி கொடுப்பான். அதனால்தான் தாவீது சங்கீதம் முப்பத்தி ஒன்பதுல என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கன் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் சொல்லி கர்த்தரை துதிக்கிறது ஆராதி அவருடைய பிரமாணம் அவருடைய வழிகள் தேவநீதி இயேசு சாமட வாக்குத்தத்த பாவம் பண்ணி ரட்சிப்பு மகிமை கனம் புகழ்ச்சி வெற்றி ஜெயம் கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுத்து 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 அசுத்தாய் தொட்டு பசுத்தாய் வரைக்கும் வர வர வெற்றியாகி மாபெரும் ராஜாவா மாறி உலகத்தையே கலக்கிற தாவீதாய் மாறிட்டான். வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போட்டு அந்த இயேசு தேவ நீதி பரலோக ராஜ்யமா இருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளையை நீ ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்க தாவே. ரோமர் மூணு இருபத்தி மூணு படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போனார்கள். தேவ மகிமையற்று போன நன்மார்க்க துன்மார்க்க சுயநீதி அநீதி வார்த்தையெல்லாம் பேச தேவ நீதி தமிழ் உயிர் தெரியல. ஜீவ வார்த்தைகளை இயேசு சாவண்ட வாக்குத்தத்த பிதா ஆதாம் வந்து முழுவதுக்கு பேச வாய்நாளெல்லாம் பேச இடைவிழாமல் எக்காலத்து பேச ஆபிரகாமினால் கிறிஸ்து இயேசு மூலம் உண்டாக மகிமை கனம் புகழ்ச்சி வெற்றி ஜெயம் உண்டாக ஜீவ வார்த்தையில் நிலைத்திருக்க கிறிஸ்து இயேசு சிந்தையை இவர்கள் இருக்க இந்த செய்தியை பயன்படுத்தபடி ஜெபிக்கிற தாவே ஒரு மாபெரிய ஏப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்துல எல்லா ஜெபத்திலும் இருக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவர் பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே சபை நடக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்தியில் பேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடைசி நாள் லேபில் பங்கு பெற்று என்னுடைய எல்லா வார்த்தைகளையும் கேளுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்திகள் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். உங்கள் Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்க. கடைசி நாள் தேவன் உங்களை வல்லமையாக பயன்படுத்துவார்.